குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பில் பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிராண்ட் பாஸ் பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகாலிலிருந்து குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. 45 முதல் 50 வயதுக்கு இடைப்பட்ட ஒருவரது சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அவர் மஞ்சள் பூக்கள் கொண்ட சிவப்பு நிற ஆடை அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்டேஸ்புர பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவரது அடையாளம் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி ராசிக் பரேட் மாவட்டத்தில் உள்ள கடையொன்றிலிருந்து 70 பக்கெட் மதன லேகியம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் இது தொடர்பில் வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து வர்த்தக நிலையத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 70 பக்கெட் மதன லேகியங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு அங்கிருந்த மோட்டார் சைக்கிளும் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பாடசாலை மாணவர்களுக்கான புத்தகப் பையில் சட்டவிரோத மதுபான பொதிகளை கடத்தி சென்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 30 லிட்டர் சட்டவிரோத மதுபானத்தை 3 புத்தக பைகளில் கடத்தி வந்த 25 வயது இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் பேருந்தில் சட்டவிரோத மதுபானத்தை கடத்தி வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே போலீசார் அவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்போடு தொடர்புடையவர் என நம்பப்படும் பாதாள உலக தலைவரான டன் சிந்தக்க என்ற அரக்கட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவான் இன்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது அவர் துபாய் போலீசாரின் காவலில் உள்ளதாகவும் அவரை அழைத்து வருவதற்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று துபாய் சென்றுள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சுமார் 2 மாதங்களுக்கு முன்னர் துபாயில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் ருவான் மிதிகமவை துபாய் போலீசார் கைது செய்துள்ள நிலையிலேயே அவர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.